வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். நமது அடுத்த வகுப்பு சென்னிமலை ஆண்டவரின் அரும் பெரும் கருணையினால் கிடைத்த அற்புத வகுப்பு டிகிரி ஜோதிடம், டிகிரி முறை. நண்பர்களே, 12 ராசி கட்டங்களிலே நமக்கு பாதங்கள் இருக்கின்றன. பாதங்களை விட ஏன் டிகிரி என்கின்ற ஒன்றை வைத்துள்ளார்கள்? அப்படி என்றால் டிகிரிக்கு முக்கியத்துவம் உண்டா? ஒவ்வொரு பாகைக்கும் ஒரு பலன் உண்டா? இந்த பாகை எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? நீங்கள் நண்பர்களே நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு கிரகம் ஒரு பாதத்தில் நின்றால் ஒரு பலனை சொல்கிறது. அதே ஒரு டிகிரியில் நின்றால் இன்னும் துல்லியமான பலன்களை சொல்வதற்கு வாய்ப்பு தருகிறது. அப்ப டிகிரி ஜோதிடம் என்பது மிக மிக அக்யூரசியாக, அதாவது துல்லியமாக ஒரு பலனை எடுப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறது. இந்த டிகிரி முறையை எப்படி நாம் கற்றுக் கொடுக்க போகிறோம், எதற்கெல்லாம் இந்த டிகிரி பயன் தரப்போகிறது? வருகின்ற 22ஆம் தேதி புதன்கிழமை 7 மணி அளவிலே 2200 ரூபாய் கட்டணத்திலே 7 நாள் வகுப்பாக, ஜூம் வகுப்பாக இந்த வகுப்பை ஆரம்பிக்கிறேன். நாம் 7 நாள் சொல்வோம், ஒரு நாளும் இப்படி முடிக்க முடியாது, அது பல நாட்கள் தொடரும். அதற்காக தனியாக கட்டணம் நாம் சொல்வதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜோதிடத்திலே துல்லிய தன்மை என்பது மிக மிக அவசியம். அந்த துல்லிய தன்மைக்கு இந்த டிகிரி முறை ஜோதிடமானது நமக்கு பயன் தருகிறது. இப்ப பாருங்க, மகா யோக டிகிரி என்கின்ற ஒரு டிகிரி இருக்கிறது. இந்த மகா யோக டிகிரியில் ஏதேனும் ஒரு கிரகமோ அல்லது ஒரு லக்கணமோ அமைந்து விட்டால் அது எப்படி பிரபல பலன்களை தருகிறது என்பதனை உதாரண ஜாதகங்களுடன் விளக்கப் போகிறேன். மகா கண்ட டிகிரி என்கின்ற ஒரு டிகிரி இருக்கிறது. அதிலே போய் ஒரு கிரகம் அமர்ந்தால் எப்படிப்பட்ட வேதனைகளை, சோதனைகளை, விபத்துக்களை தருகிறது என்பதனையும் விளக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்கண புள்ளி என்ன சொல்கிறது, உங்களுடைய லக்கண புள்ளி என்ன மாதிரி விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறது, இது இந்த ஜாதகம் முழுமைக்குமே நண்பர்களே நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு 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 டிகிரி நான் சொல்வேன். அது 12 பாவங்களுக்குமே அந்த டிகிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்யும்.
உங்களுடைய வலிமையான ஒரு விஷயம், ஒரு வலிமையான ஒரு டிகிரியை நான் குறிப்பிடுவேன். 12 பாவங்களுக்குமே அது வலிமையான புள்ளியாக அமையும். உங்களுக்கு நஷ்டம் தரக்கூடிய விரயத்தை நீங்கள் ஒன்றுமில்லை நண்பர்களே, வருமானம் தரக்கூடிய ஒரு புள்ளியை நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு டிகிரியை. அந்த வருமானம் நான் சொல்வது கரெக்டாக அந்த டிகிரியிலே உங்களுக்கு வருமானம் வந்தே தீரும். அல்லது அந்த திசை பற்றி, டிகிரிக்கும் திசைக்கும் சம்பந்தம் உண்டா, அதை பற்றியும் சொல்லித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வாகன யோகம் எந்த டிகிரியில் அமையப் போகிறது, உங்களுக்கு வீடு எந்த டிகிரியில் அமையப் போகிறது, எந்த டிகிரியில் கிரகம் வரும் பொழுது வீடு அமையும், நீங்கள் மன மகிழ்ச்சியாக எப்பொழுது இருப்பீர்கள். அதே போல உங்களுக்கு கடன் எப்பொழுது ஏற்பட போகிறது. கடன் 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 என்று நிறைய பேர் போய் கேட்கிறார்கள். அதற்காக மாசக்கணக்கில் லீவ் போட்டெல்லாம் அலைகிறார்கள். அவர்களுக்கு கடன் கிடைப்பதற்கு எந்த நாள், இந்த நாளிலே கடன் கிடைக்குமா என்றால் இப்பொழுது செய் உனக்கு கிடைக்கும் என்பதற்கு உறுதியாக சொல்வதற்கு ஒரு டிகிரி இருக்கிறது. அந்த டிகிரியிலே நாம் ஆரம்பிக்கும் பொழுது கட்டாயம் கடன் கிடைக்கிறது. கடன் அடைக்கிறது, கடன் கிடைச்சணும் கடன் அடைக்கிறது. அப்ப கடன் அடைப்பதற்கு ஒரு டிகிரி வேண்டும் அல்லவா, அதுவும் சொல்வேன். நீங்கள் எப்பொழுது ஆஸ்பத்திரியிலே படுக்க போகிறீர்கள், நோய் உங்களுக்கு எப்படி வருகிறது, ஆபரேஷன் எப்படி வருகிறது, நீங்கள் வேலைக்கு இன்டர்வியூவுக்கு செல்கிறீர்கள். உலகளாவிலே இன்று வேலை சம்பந்தமாக கேள்வி இல்லாத நபர்களே இல்லை. அப்பொழுது ஒரு இன்டர்வியூவுக்கு செல்கிறீர்கள், உங்களுக்கு இந்த டைம் இந்த கம்பெனி கிடைப்பதற்கு இந்த டிகிரியில் இந்த கிரகம் வரும் பொழுது கட்டாயம் கிடைக்கும் என்பதனை. ஆயுள் கண்டம் உங்களுக்கு எப்பொழுது ஏற்பட போகிறது, திருமணம் ஏற்படக்கூடிய டிகிரி எது? நீங்க ஒரு மணப்பெண்ணை போய் பார்க்குறீங்க, இந்த டிகிரியில போய் இந்த டிகிரியில் நான் சொல்லும் நேரத்தில் நீங்கள் போய் பார்த்தால் கட்டாயம் அந்த மணப்பெண் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக மாறுவார், அந்த திருமணம் நடக்கும். இது எல்லாத்துக்குமே ஜோடு இருக்குது. அதே மாதிரி பாக்கியம், உங்களுக்கு எதை ஒரு 9ஆம் இடம் என்பது பாக்கியம். பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்குமா? குழந்தை பாக்கியம் என்கிறார், திருமண பாக்கியம். இந்த பாக்கியத்தை அடைவது எப்படி, எந்த டிகிரியில் எதை செய்தால் அடையலாம்? நீங்க ஆன்மீகத்திலேயே உச்சம் தொட வேண்டுமா? அதற்கும் ஒரு டிகிரியை சொல்ல போகிறேன். உங்கள் ஜாதகத்திலேயே நான் சொல்லக்கூடிய டிகிரியை நீங்கள் உபயோகப்படுத்தினால் நீங்கள் ஜெயிப்பீர்கள். தொழில் அமைவது எந்த டிகிரி, லாபம் வரப்போவது எந்த டிகிரி, கடைசியாக விரயமாக சுடுகாட்டிற்கு போய் சேரும் வரை என்ன டிகிரி, என்பது அனைத்தையும் சொல்லப் போகிறேன் இந்த வகுப்பிலே. நண்பர்களே, இந்த வகுப்பு மிக சிறப்பானதொரு வகுப்பாக, இதுவரைக்கும் நடந்துள்ள வகுப்புகள் அனைத்துமே ஆண்டவர் ஆஸ்ட்ரோ அகாடமி சார்பாக நடத்தப்பட்ட எந்த வகுப்புகளும் குறையானது அல்ல. ஆனால் இந்த வகுப்பு அதை விட அற்புதங்களை தரக்கூடிய வகுப்பாக நடத்தப் போகிறேன். அனைவரும் பங்கு பெறுங்கள். 2200 ரூபாய் கட்டணத்திலே நீங்கள் டிகிரி வாங்கி விடுவீர்கள். இந்த டிகிரி ஜோதிடத்தை படித்தவர்கள் உண்மையிலேயே ஜோதிடத்தில் ஒரு டிகிரி வாங்கிய அளவிற்கு மிக பெரும் வெற்றியாளராக இருக்கும். இந்த டிகிரி, நான் சொல்லக்கூடிய டிகிரி சும்மா படித்து பட்டம் வாங்கக்கூடிய டிகிரி அல்ல, பலன் சொல்லி வெற்றி பெறுவதற்குண்டான டிகிரி. ஜாதகத்தை போட்டு ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஏன் கம்ப்யூட்டரிலே மிக பெரும் துறை வல்லுநர் ஆனார் சொல்லப் போகிறேன் இந்த டிகிரியை வைத்துக் கொண்டு. அதே போல் கிரக இணைவுகள் என்று ஒன்று இருக்கிறது. இந்த கிரக இணைவுகள் எப்படி டிகிரி மூலியமாக எப்படி வேலை செய்ய போகின்றன அதையும் விளக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல நண்பர்களே, பல உதாரண ஜாதகங்களுடன் உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அந்த டிகிரி வைஸாக உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். எனவே இந்த வகுப்பில் அனைவரும் சேர்ந்து இன்று இல்லாவிட்டால் என்றும் இல்லை நண்பர்களே, ஒரு பாடத்தை நடத்தும் பொழுதே நீங்கள் பங்கு பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக பெரும் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு, துல்லியமான ஜோதிடத்தை கூறுவதற்கு இந்த வகுப்பு ஒரு முத்தாய்ப்பான வகுப்பாக இருக்கும் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். உங்கள் ஈரோடு கோபையா. நன்றி.